அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, ஆன்மீக பூமியான காஞ்சி காமாட்சி வீற்றிருக்கும் பூமியில் பிறப்பதற்கே பல கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில் வசிக்கும் தயவு திரு ராஜா, தயவு தேன்மொழி, தயவு நந்தகுமார், தயவு சுமதி அவர்களுக்கு அவர்களுடைய ஆசைப்படி அவர்களுடைய வேண்டுதலின்படி முருகப்பெருமானின் அருளினால் அந்த முருகப்பெருமானே அந்த குடும்பத்தில் மகனாக பிறந்திருக்கிறார். அந்த குடும்பத்தில் சரவணனும் இருக்கிறார். இப்பொழுது ஆண் குழந்தையாக முருகப்பெருமானே குழந்தையாக அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். அந்த குழந்தைக்கு முருகன் என்று பெயரும் வைத்திருக்கிறார்கள். அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே தர்ம சிந்தனையோடு பிறந்து அந்த குடும்பத்திலும் தர்ம சிந்தனையை ஏற்படுத்தி வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் 27/5/2024 அன்று சிறப்பு பூஜையையும் அன்னதானத்தையும் அவர்கள் செய்தார்கள். அப்படி தர்ம சிந்தனையில் பிறந்த குழந்தை சீரும் சிறப்புமாக வளர்ந்து அந்த குடும்பத்திற்கும் பெருமை சேர்த்து முருகப்பெருமானின் அருளாலும் வள்ளல் பெருமானின் அருளாலும் அந்த குடும்பத்தில் நிறைய நல்ல காரியங்கள் நிகழ்ந்து மேலும் மேலும் அந்த குடும்பத்தில் எல்லா செயல்களும் வெற்றி பெற்று அவர்கள் மேலும் மேலும் தர்ம காரியங்களில் ஈடுபடும் அளவிற்கு அவர்களுக்கு எல்லா நலன்களும் எம்பெருமான் முருகப்பெருமானும் வள்ளல் பெருமானும் வழங்க வேண்டும் என அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். தர்மம் உள்ள உள்ளம் கொண்ட நண்பர்களே, இங்கு வள்ளலார் தர்மசாலையில் திருப்பணி நடந்து கொண்டு இருப்பதால் தங்களால் முடிந்த பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து நிறைய நல்ல வேலைகள், அதாவது ஏழை மக்களுக்கு இங்கு புடவையும் ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களும் டிஷர்ட் வழங்கியும் சில தொண்டுகளை அன்பு நண்பர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். உங்களால் முடிந்த உதவிகளை இங்கு ஆசிரமத்திற்கு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் வழங்குவதற்காக தட்டுகள் தேவைப்படுகின்றது. உங்களால் முடிந்த அளவு எத்தனை தட்டு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதில் அன்பளிப்பு என்று உங்கள் பெயரையும் போட்டு கொடுத்தால் அன்னதானம் வழங்கும் போதெல்லாம் உங்களுடைய ஞாபகமும் மக்களுக்கும் ஏற்படும், உங்களுக்கு புண்ணியமும் ஏற்படும். ஆகையினால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தர்ம காரியங்களும் மக்களுக்கு போய் சேருகின்றது. நீங்களே நேரடியாக வந்தும் செய்யலாம். அன்னதானம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் நீங்களே நேரடியாக வந்து தர்மசாலையில் பாத்திரங்கள் வாங்கி வைத்திருக்கிறோம். நீங்களே சமையல் செய்து உங்கள் கையாலேயே நீங்கள் தர்மம் செய்தால் இன்னும் சிறப்பு. ஆகையினால் தங்களால் முடிந்த உதவி வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு நாளாவது ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்ய முயற்சி செய்யுங்கள். உங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளையும் அன்னதானத்திற்கு செய்யவும். உங்களுடைய சிறு உதவியும் எங்கள் தர்மசாலைக்கு தேவைப்படுகிறது. ஆகையினால் எம்பெருமான் முருகன் அருளாலும் வள்ளல் பெருமான் அருளாலும் இங்கு பாட்டையூர் கிராமத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் வள்ளலார் தர்மசாலைக்கு தங்களால் முடிந்த உதவியை கொடுத்து முருகன் அருளும் வள்ளலார் அருளும் பெறும்படி தர்மசாலை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.